ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நந்தினி அஃபீஷியல். இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கி வாங்கிட்டு வந்தாங்க. மத்தி மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. எப்படி செய்யலான்னு வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மத்தி மீன் குழம்பு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்க எவ்வளோ மீன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது மத்தி மீன். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வணக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கணும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும்.
இது நல்லா
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு வணக்கணும். சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு வெங்காயமும் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வணக்கிக்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இது வெ வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கே நல்லாயிருக்கும். அதனால் நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் மீன் குழம்பு ம மத்தி மீன் குழம்பு வைக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கணும்னா
மீன் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணி மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
ஏய்.
மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை இதில் மசாலா இதெல்லாம் அரைக்கணும்.
ம்.
மசாலாலாம் இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆற வச்சு இதில் மசாலாலாம் சேர்க்கணும். இதுவும் ஃபிஷ் ஃப்ரை மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு மட்டும் நல்லா தம்பிக்காக நல்லா தனியாக எடுத்து வச்சுருக்கோம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இந்த வணக்கி வச்சுல்லையே அதெல்லாம் ஆறிக்கிச்சு. இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மசாலா வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது மல்லித்தூள். மல்லித்தூள் தான் நிறைய போடணும். தனியாக தனியாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டாச்சு. அடுத்தது வந்து குழம்பு மசாலா. குழம்புல கூட போடலாம், இல்லை இதில் கூட போட்டு மிளகாத்தூள், மீன் குழம்பு மசாலா வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம் மசாலா. ஃபிஷ் ஃப்ரை செய்கிறோம், அதுக்கப்புறம் தான் குழம்பு வைக்கணும்.
ஓ.
ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகுது. ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது குழம்பு செய்யலாம் வாங்க. குழம்பு எப்படி மசாலாலாம் அரைச்சாச்சு, ஃபிஷ் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்போ பாத்திரம் இந்த வணக்கணும் இல்லையா, அதில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லைன்னா இல்லை. கடுகு கொஞ்சமாக, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக வந்து சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க.
நல்லா அந்த சீரகம் இதெல்லாம் வெங்காயம் வந்து நல்லா வ நல்லா வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சிது அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா இந்த மசாலா, இது வந்து இந்த மசாலா வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சதை வந்து ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தடுமலாம் வந்ததுக்கப்புறம் புளி நம்ம வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா இதானதுக்கப்புறம் நல்லா அந்த மசாலாலாம் கழுவி இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக போட்டுக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. உப்பு இருக்கா என்னென்னு பார்க்கணும். உப்பு போட்டுக்கணும். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இப்போ வந்து மா குழம்பு மிளகா இருக்கு இல்லையா, மீன் குழம்பு மசாலா, மீன் மசாலா இப்போ போட்டுக்கலாம். இதில் நான் வந்து அரைக்கும் போது கம்மியாக தான் போட்டேன், அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மீன் மீன் குழம்பு மசாலா போட்டுக்கணும். நீங்கள் வீட்டில் குழம்பு மசாலா இந்த மாதிரி வீட்டில் அரைச்சது இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். நான் வந்து மீன் குழம்பு மசாலா கடையில் வாங்கினது தான் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறேங்க மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு.
நார்மல் மீன் குழம்பு நான் வச்சுருக்கேன். ஆனால் நான் மி மத்தி மீன் குழம்பு நான் வச்சதில்லை. ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
நான் புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி வந்து இப்போ நம்ம கரைச்சி அதில் ஊற்றணும். இப்போ நல்லா நம்ம புளி கரைச்சி இது புளி இதெல்லாம் கரைச்சி ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள் தடுமலாக இருக்குது. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு இல்லை, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் மிளகாத்தூளும் போட்டேன், கொஞ்சம் உப்பு, கொத்தமல்லி இலை போட்டுட்டேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் நல்லா தடுமலாக இருக்குது. தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லையா தேவையில்ல அப்படியே கூட விட்டுடலாம். நான் வந்து இப்போ தண்ணி எதுவும் ஊற்றலை, தண்ணி எதுவும் ஊற்றலை, போதும் இதுவே. கொதிச்சு கொதி வந்ததுக்கப்புறம் இது பாருங்கள் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா பாருங்கள் கொதிக்குதா. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ மீன் போட போகிறோம். மத்தி மீன் மெதுவாக பாருங்கள், மத்தி மீன் போட்டாச்சு. இதை நல்லா இது மெதுவாக இப்படி கிண்டி விடலாம். கிண்டி விட்டு இப்போ இதை நம்ம வந்து கொ அப்படியே ஸ்லோவாகவே வெஜ் ஸ்லோவாக வச்சுருக்கணும். அடுப்பு வந்து ஸ்லோவில், நான் வந்து பாருங்கள் ஸ்லோவில் வச்சுருக்கேன். அடுப்பு வந்து அதிகமாக வைக்க வேணாம். அப்படின்னா தான் இந்த மீன் வந்து குழஞ்சி போகாது. ஸ்லோவாகவே இருக்கட்டும். பாருங்கள் கொதி வருது. ரெடி குழம்பும் ரெடி, மீன் குழம்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday Special சூப்பராக போயிடுச்சு. மத்தி மீன் குழம்பு, மத்தி வறுவல் இதெல்லாமே செஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணனா என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கப்புறமும் வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். Okay, bye.